ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாப் எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். கம்பெனியோட நம்பகத்தன்மையை நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், லீ சுப்ரீம் இன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் ஃப்ரண்ட் ஆஃபீஸ்க்கும் கேட்டிருக்காங்க. டே அண்ட் நைட் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல்வாஸ் பேக்கேஜிங் சொல்யூஷனில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிளாஸ்டிக் கடையில் கம்ப்யூட்டரில் பில் போட தெரிந்த பெண்கள் வந்து கேட்டிருக்காங்க. சேல்ஸ்மேனுமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் செக் பண்ணிக்கோங்க. குக்கிங் ஜாப் ஃபார் லேடிஸ்க்கு கேட்டிருக்காங்க. 25 வயதுலேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. டாட்டா பிரவேஷ் ஷோரூமில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா லாஸ்பேட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் பாருங்கள், ஸ்டோர் பர்சன் கேட்டிருக்காங்க. பேசிக் சிவில் நாலேஜ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸ்டேஷ்னரி ஷாப்பில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் பாய் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 20லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங்குமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 9 to 9க்குள்ளே அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா MNC கம்பெனியில் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. MNC நிறுவனம். அதே மாதிரி கேஷியர் கேட்டிருக்காங்க. ஆப்ரேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் பர்சனுமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருவரும் விண்ணப்பிக்கலாம். The freshers experience both apply பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. MS காய்கறி கடையில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. MS காய்கறி ஹோல்சேல் கடைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காலையில் 4 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா ரங்கப்பிள்ளை வீதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கொடுக்கல. ஸோ நீங்கள் டைரெக்டாக போயிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபீமேல் ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. அரபிந்தோ ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அதே மாதிரி டிகிரி முடித்தவங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. Next customer care executive male கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கூட அப்ளை பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் ஆக வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிஷியன் ஜாப்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். 2 to 3 years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. +2 டிப்ளமோ ஐடி முடித்தவங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. Automatic car, van, Tata Ace டிரைவருக்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேன் வேலைகள் காத்திருக்கின்றன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், குக்கிங் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்குக்கு ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. குக்கிங் வீட்டு வேலை தெரிஞ்சிருக்கணும், சமையல் போத், அதாவது வெஜ்ஜு நான்வெஜ் குக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். மார்னிங் வந்து 6 to 9, evening வந்து 6 to 8:30 சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேல் ஜாப் தான் கேட்டிருக்காங்க. QC machine operator கேட்டிருக்காங்க. 10th, 12th, 11th, diploma, BE, any degree முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வில்லியனூரில் மேல் ஜாப் வாண்டட் இருக்குது. என்ன போஸ்டிங்? ஹெல்ப்பர், ஐடி, டிப்ளமோ, பெயிண்டருக்குமே கேட்டிருக்காங்க. வில்லியனூர் அப்படின்ட்டு லொக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பாண்டிச்சேரி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி ஷாப் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டீமிங் அயனிங் ஜாப்க்கு வாண்டட் இருக்குது. ஸோ ஸ்டீம் அயனிங் வேலைக்கு ஆட்கள் தேவை. பாண்டிச்சேரியில் தான். இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ரூபா எலக்ட்ரானிக்ஸில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Furniture, home appliances, godown incharge, floor supervisor, telecalling, billing, cashier போஸ்டிங்க்கு vacant இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மாஸ்டர் கடை ரெஸ்டாரண்ட்டில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் செஃப் கேட்டிருக்காங்க. அதாவது கேப்டன் கேட்டிருக்காங்க. கேஓடி ரீடர் கேட்டிருக்காங்க. Supervisor, juice master, waiter, house keeping அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கஃபே ரெஸ்டாரண்ட் ஜாப்க்கு ஒயிட் டவுனில் வாண்டட் இருக்குது. சிடிபி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கமிஷன் வெயிட்டர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கணேஷ் ரெஸ்டாரண்ட்டில் வாண்டட் இருக்குது. முதலியார்பேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. சப்ளையர்ஸ் கேட்டிருக்காங்க. கிளீனர் கேட்டிருக்காங்க. டீ மாஸ்டர் கேட்டிருக்காங்க. வெயிட்டர், ஜூஸ் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனா ரெசிடென்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்டும் ஹவுஸ் கீப்பிங்க்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு ஃபீமேல் ஜாப் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ப்ரைவேட் கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னா சேத்ராபட் சொல்லியிருக்காங்க. பிகாம் எம்காம் முடித்தவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.